நான் தட்டை செய்யணும், சீடை செய்யணும், அதிரசம் செய்யணும், அந்த மாவு பக்குவப்படுத்தணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்கள எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க இல்ல, பெண்கள் தானே எடுத்து வைக்கிறாங்க. அந்த பலகாரம் செய்யறது அப்பயே ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னைக்கு மட்டும் பலகாரம் இல்லை, இந்த ஒரு மாசமா ஒரு ஒரு நாளா அவங்க வீட்டு வேலையும் செஞ்சுட்டு, தினமும் செய்யற வீட்டு வேலையும் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அவங்க தனியா ஒதுக்கி அந்த ப- இதை செய்யணும். இந்த வேலைக்கு போற பெண்களா இருந்துட்டா இது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போயிட்டு என்னைக்கு அவங்களுக்கு லீவு கிடைக்குதோ அன்னைக்கு இதை செய்வாங்க. சரி, அது பண்டிகைக்கு முன்னாடியே பிளான் போட்டு செஞ்சுட்டு வர்றது. பண்டிகை அன்னைக்கு தீபாவளினா என்ன பண்ணுவாங்க? வ- இது மசாலா வடை செய்யணும், உளுத்த வடை செய்யணும், சுயம் செய்யணும், போலி செய்யணும். அது மட்டும் கிடையாது, இதெல்லாம் வந்து இங்கெல்லாம் இதை மட்டும் சென்னையில ஒரு நாலு நாள் கொஞ்சம் செஞ்சு வச்சிருவாங்க. இதெல்லாம் நீங்களாம் நான் இதுல கிராமத்தெல்லாம் பார்த்தா என்ன செய்வாங்க இல்லையா, கம்பு கம்பு தான் சிறுதானியங்கள் இருக்கு பாருங்க, கம்புல அடை செஞ்சு வைப்பாங்க, அஹ் புட்டு செஞ்சு வைப்பாங்க, கேழ்வரகுல புட்டு செஞ்சு வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு பெரிய பெரிய.